மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்து சமய அறநிலைத்துறை ஆலோசனை கூட்ட முடிவுகளின்படி தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பெருமையை ஆறுபடை வீடுகளில் ஒன்றான palani யில் அனைத்துலக muthamizh murugan maanadu ஆகஸ்ட் 24 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இம்மாநாடு தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் வகையில் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் துறை உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட 20 உறுப்பினர்களை கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவும் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் தலைமையில் 11 செயற்பாட்டு குழுக்களும் அமைக்கப்பட்டு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இம்மாநாட்டில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் 1003 ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளனர். இம்மாநாட்டில் வேல்கோட்டம், அருள் தரும் ஆறுபடை முருகனின் மூலவர் காட்சிகள், பார்ப்பவர்கள் பரவசமடையும் மெய்நிகர் காட்சிகள், முப்பரிமாண பாடலரங்கம், பல்வேறு இசை கலை நிகழ்ச்சி, சொற்பொழிவு, சிறப்பு புகைப்பட கண்காட்சி, நக்கீரர், போகர், அருணகிரிநாதர் போன்ற 15 முருகனடியார்களின் பெயரில் விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி போன்றவை அமைக்கப்படுவதோடு ஆராய்ச்சியாளர்கள், கலையுலக ஆன்மீக அன்பர்கள், முருக பக்தர்கள் பங்கேற்று சிறப்பிக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் மாநாட்டு பங்கேற்பாளர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. பக்தர்களின் வசதிக்காக மருத்துவ முகாம்கள், தீயணைப்பு வசதி, சுகாதாரமான கழிப்பிட வசதி மற்றும் இதர பாதுகாப்பு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்கும் அனைவருக்கும் முருகன் படம், பஞ்சாமிர்தம், விபூதி, ஒரு துண்டும் அடங்கிய பிரசாத பைத்தொகுப்பு வழங்கப்படுகிறது. இம்மாநாட்டிற்கு அனுமதி முற்றிலும் இலவசம். உலக தமிழ் மக்கள் அனைவரும் வருக, முருகனின் அருளை பெறுக.